Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருந்து உன் காலை வாரிவிட சிலர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகின் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதே வேலையாக கொண்டிருப்பார்கள். அதே தான் அவர்கள் உனக்கும் இழைக்கின்றார்கள். அச்சொற்களுக்காக நீ வருந்த வேண்டாம். மன தைரியத்தோடு இரு. உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டிரு. உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் சென்று வீணடிக்காதே. இதுவரை உன்னுடைய மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தமே ஏற்படும். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய கஷ்டங்களை நீ அடுத்தவரிடம் சாதாரணமாக சொல்கின்றாய். ஆனால் அவர்களோ நீ கஷ்டப்படுவதை பார்த்து மனதளவில் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அப்பா உன்னிடம் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நீ யாரிடமும் உன்னுடைய கஷ்டத்தையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன்னால் முடியாத என்ற சூழ்நிலைகளில் எனது முன் அமர்ந்து என்னிடம் சொல்லி அழு. நான் நிச்சயமாக உனக்கு பதில் தருவேன். எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலக மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ நிச்சயமாக அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே வீட்டில் அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்படியாய் கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும். நிச்சயமாக அந்த சறுக்களிலிருந்து மீண்டு நீ சாதிக்கத்தான் போகின்றாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளலாம் என்று நினைக்கப் போகின்றார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். எனது கண்களை நன்றாக உருட்டிப்பார்.
உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியில் வெற்றி படிகளாய் மாறும். அதனால் நீ யாரையும் பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் காலை வாரிவிடும் நினைத்தாலே போதும், அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை ஏமாற்றிச் சென்றவர்கள் விரைவில் உன்னுடைய மனம் புரிந்து உன்னை தேடி வர நான் செய்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி.